ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நான் தான் உங்கள் Siva Kannithaai. போன வீடியோ நம்மளுடைய நாட்டுக்கோழி சளி தொல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணீங்க. சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றி. இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கூண்டு முறையில் கோழி வளர்ப்பது தீவன முறை. கூண்டு முறையில் நிறைய பேர் இடம் இருக்காது, ஆனாலும் கோழி வளர்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம், ஆசை, நம்மளும் அதில் வந்து காசு சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வத்தோடு ஆரம்பிச்சிருப்பீங்க. இடம் பற்றாக்குறையினால் கூண்டு முறையில் வளர்த்துக்கிட்டு இருப்போம். நானும் அந்த முறையில் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். 2 சென்ட் இடத்துல தான் நம்ம பண்ண அமைஞ்சிருக்குது. கீழே ஒரு பார்ட்டிஷன், மேலே ஒரு கொஞ்சம் கோழிங்களும் அந்த மாதிரி தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா சின்ன கோழி குஞ்சுங்களுக்கு தனியாக கேர் எடுக்கணும் பார்த்தீங்களா? அதனால் வந்து அவங்களுக்கு தீவன முறை எல்லாமே மாறும். அதனால் அவங்கள கொஞ்சம் தனியாகவும் நம்ம பெரிய கோழிங்க ஒரு கொஞ்சம் இடமும் மாதிரி தான் நம்ம வந்து ஷெட்டு அமைச்சு அந்த மாதிரி இடத்துல தான் நம்ம வளர்த்துட்ருக்கோம். இப்போ அதில் வந்து நம்ம வந்து கூண்டு முறையில் வளர்க்குறதுனால தீவனம் எல்லாமே வந்து அதுக்கு வந்து நம்ம தான் வந்து கொடுக்கணும், நல்ல முறையில் கொடுக்கணும். தீவன முறையில் தான் நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து எல்லாமே இருக்குது. நம்ம தீவனம் நல்ல முறையில் கொடுத்தா தான் எல்லா நோயிலேருந்து காப்பாற்ற முடியும். ஃபஸ்ட்டு தீவனத்தில் தான் ஆரம்பிக்குது நோய், அடுத்த செகண்டு தான், அடுத்த ஒரு இதுதான். இப்போ வந்து தீவனத்தில் தான் மெயின் இருக்கிறதே தீவனம் தான். நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் சேனல் பார்க்குறவங்க புதுசாக யாருனா பார்த்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்கள் எதுனா இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். இப்போ வந்து நான் வந்து நாட்டுக்கோழியில் வந்து பெருவடை அப்படின்ற ஒரு ரகம் தான் நாங்கள் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். வந்து என்னுடைய ஹஸ்பண்டுடைய ரொம்ப நாள் ஆசை, அவங்க ஆரம்பிக்கணும், அவங்களுடைய இது முயற்சி பண்ணி ஆரம்பித்தது தான் இது. ஆனால் நான் வீட்டில் இருக்கேன், அவங்க ஒர்க்குக்கு போகிறதுனால நான் பார்த்துக்கிறேன். இப்போ அதில் தான் வந்துட்டு நம்ம தீவன முறையை பார்க்க போகிறோம் பார்த்துக்கோங்க. அடைச்சி வச்சு நம்ம வந்து வளர்க்குறதுனால வந்து தீவனம் வந்து நான் வந்து வெளியிலேருந்து தான் வாங்குகிறேன். அது வந்து நாட்டுக்கோழி ஃபுட்டு அப்படின்ற ஒரு இது, ஃபில்லட் அப்படின்ற ஒரு இதில் தான் நான் வாங்குகிறேன். காலையில் வந்து இப்போ வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து கோழிங்க வந்து நைட்டெல்லாம் உணவு இல்லாமல் இருந்துட்டு காலையில் வந்து நல்லா அடர் தீவனமாக கொடுக்கணும். அதுக்கு வந்து அந்த ஃபில்லட்டோட கொஞ்சமாக அரிசி கலங்க, நிறையா கலந்துராதீங்க. நிறைய நோய்ங்களுக்கு முக்கிய காரணமாக இருக்கிறது வந்து அரிசியாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணி நல்லா கழுவி கொஞ்சம் காஞ்ச துணியில் எதுலனா உலர்த்திட்டு அதுக்கப்புறமா அந்த ஃபில்லட்டோட வந்து நான் சேர்த்து தான் வந்து கோழிங்களுக்கு காலையில் தீவனம் நல்லா இறப்பை ஃபுல்லாக ஆகிற வரைக்கும் காலையில் தீவனம் நாங்கள் எப்போவுமே எங்களுடைய பண்ணையில் கொடுப்போம். அதை ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு கொடுத்துட்டு நல்லா தண்ணிலாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து தவிடு, கோதுமை தவிடு, நைஸ் தவிடு, இலை தவிடுன்னு இருக்குது, கடைங்களில் கிடைக்கும். நம்மளோட கால்நடை கிணை தீவனம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கடையில் தான் நான் வந்து எப்போவுமே வாங்குகிறோம். அதில் வந்து ரெண்டையும் ஈக்குவலாக, இப்போ இது ஒரு 4ன்னா அது ஒரு 4 கிண்ணம் போல் எடுத்து தான் சாதம் வடித்த தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ரொம்ப அதிகமான தண்ணி ஊற்றிடாதீங்க, அதுங்களால் கொத்தி சாப்பிட முடியாது. கொஞ்சம் இந்த கிளறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கிளறி போட்டிங்கன்னா அதுங்களுக்கு வந்து சரியான தீவனம். அடர் தீவனத்தை விட எங்கள் வீட்டில் வந்து நம்ம கோழிங்க வந்து இந்த தீவனம் நல்லா எடுத்துப்பாங்க, நல்ல முறையில் எடுப்பாங்க. அதே மாதிரி சின்ன கோழி குஞ்சுங்களுக்கு தயவு செய்து கொடுத்துறாதீங்க. ஒரு 60 நாளைக்கு அப்புறம் கொடுங்க. ஜீரணமாகாத பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதனால் வந்து நான் வந்து இது வந்து 4 மாதம் ஆன கோழிங்க தான். அதனால் நான் இவங்களுக்கும் அந்த கீழே நின்னாங்க பார்த்தீங்களா முட்டையிடுற கோழிங்களுக்கு அதுங்களுக்கு தான் கொடுக்கேன். அது மூலியமாக எனக்கு என்ன கிடைக்குதுன்னா நல்லா முட்டை கிடைக்குது. நார்மலாகவே சிறுவிடையை விட பெருவிடை கொஞ்சம் முட்டை கம்மி தான், எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனாலும் எனக்கு நல்லாவே முட்டை இருக்குது. அதனால் மதிய டைமில் வந்து இது வந்து காலையில் அடர் தீவனமாக நாங்கள் கொடுத்துருவோம். மதியான வேலைங்களில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பசுந்தீவனம், உங்களால் என்ன கிடைக்குதோ முருங்கை இலை, கீரை வகைகள், இந்த குப்பைமேனி, கீழாநெல்லி அந்த மாதிரி கிடச்சுன்னா அதுங்களுக்கு மருத்துவ குணமும் நிறைஞ்சதாக இருக்கும், தீவனமும் பசுந்தீவனம் கொடுத்த மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி சத்தான கொஞ்சம் பொருளாக பார்த்து கொடுங்க. நீங்கள் இருக்கிற ஏரியாவில் முருங்கைக்கீரை கிடைக்கலாம், வேறு கீரை வகைகள் கொஞ்சம் ஃப்ரீயாக காசு கம்மியான விலைகளில் கிடைக்கலாம். அதை வாங்கி கோழி கொடுங்க. இப்போ நான் எங்கள் வீட்டை சுற்றி நிற்கிற குப்பைமேனியும் கீழே இருக்கிறது வந்து அரைக்கீரை நல்லாவே சாப்பிடுவாங்க. வேப்ப இலை வந்து நான் என்னோட எதுக்கு கட்டி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே கோழிங்களுக்கு குடல் புழு தங்கும், அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலான்றதுக்கு தான் வந்து நான் வந்து வேப்ப இலை கட்டி வச்சுருக்கோம். வேணுன்ற கோழி மட்டுமே எடுக்கும். ஆனாலும் மந்த்லி ஒன்ஸ் நாங்கள் வந்து எப்போவுமே வந்து குடல் புழு மருந்து கொடுப்போம். அதுவும் பார்த்து ரொம்ப கவனமாக கொடுக்கணும். அது நிறைய எஃபெக்ட் காட்டும். அது வேறு ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ வந்து நான் பசுந்தீவனம்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நாங்கள் கொடுக்குறோம். பக்கத்தில் முருங்கைக்கீரை கிடச்சா எடுத்துகிட்டு வந்து கொடுப்போம். அந்த மாதிரி தான். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா ஈவினிங், இது மதியான வேலையில் முடிஞ்சிருமா, கொஞ்சம் ஈவினிங் கொஞ்சம் மறுபடி கொஞ்சம் ஜீரணமாகறக்கூடியதாக கொஞ்சமாக அடர் தீவனம் கொஞ்சமாக கொடுப்போம். அதுவும் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக அது அடையுது. 6 மணி கோழி அடையிறாங்கன்னா நம்ம வந்து ஒரு 3 மணி 4 மணிக்கெல்லாம் அந்த தீவனத்தை வந்து முடித்து தண்ணிலாம் அதுங்களுக்கு வச்சுட்டு அவங்க கொஞ்ச நேரம் கீழே நின்று மேய்வாங்க. அப்புறமா தான் கூண்டு முறையில் வளர்க்குறவங்களுக்கு வெளி மேய்ச்சலாம் நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. இந்த மாதிரி தான் நான் பண்ணி எங்களுடைய கோழி பண்ணையில் தீவன செலவு எல்லாத்தையுமே வந்து கண்ட்ரோலாக வச்சுருக்குறோம். எங்களுக்கு அதிக லாபமும் இருக்குது, தீவன செலவையும் மிதமான இதில் தான் நாங்கள் வச்சுருக்குறோம். இந்த மாதிரி முறையில் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கும் அதிக லாபம் கிடைக்கலாம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.